ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu ல சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
பவள மல்லிகை பொக்கிஷம். பவள மல்லிகை இலைகள், பூக்கள், விதைகள் வயிற்று தொந்தரவு, மூட்டு வலி, காய்ச்சல், தலைவலி போன்றவற்றுக்கு மருந்தா பயன்படுது. இலை வியர்வை, சிறுநீர், பித்தம் ஆகியவற்றை பெருக்கி மலமிளக்கக்கூடிய விஷயமா இருக்கு. வேர்பட்டை கொழைய கற்றும் பித்தத்தை சமப்படுத்தும். இந்த இலை கொழுந்த இஞ்சி சாற்றுல கலந்து காய்ச்சலுக்கு டெய்லியும் ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தா குணமாகும். இந்த மர இலைய சுடுநீர்ல போட்டு நல்லா ஊற வச்சு நாள் ஒண்ணுக்கு ரெண்டு வேளை குடிச்சு வர முதுகு வலி, காய்ச்சல் போகும். வயிற்றுல புழுக்கள் வெளியேற இந்த இலைய சாற்றோட கொஞ்சமா உப்பு சேர்த்து அதோட தேன் கலந்து சாப்பிட்டா போதும், நல்ல பலன் கிடைக்கும். அதோட இதோடைய இலைகளை இருநூறு கிராம் எடுத்து வந்து மண் சட்டியில போட்டு பதமான அனல் போட்டு வறுத்து ஒரு லிட்டர் தண்ணி போட்டு அரை லிட்டரா சுண்ட காய்ச்சி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இருதயம் வலுவற்ற குழந்தைகளுக்கும் ரத்தம் அதிகம் இல்லாதவங்களுக்கும் அரை அவுன்ஸ் முதல் ரெண்டு அவுன்ஸ் வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொடுத்தோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பா குணமடைஞ்சிருவாங்க. நிபா வைரஸ் பாதிப்பை பொறுத்த வரைக்கும் அதோடைய அறிகுறி குணம் அப்படின்னா சளி, காய்ச்சல். இந்த சளி காய்ச்சலை தடுக்கக்கூடிய ஆற்றல் பவளமல்லிக்கு இருக்கு. இதன் இளங்கொழுந்த இஞ்சி சாற்றில் அரைச்சு டெய்லியும் ரெண்டு வேளை கொடுத்தா காய்ச்சல் தீரும். இதோடைய இலைய வெந்நீர்ல போட்டு நல்லா ஊற வச்சு டெய்லியும் ரெண்டு வேளை கொடுத்து வந்தோம் அப்படின்னா காய்ச்சலோட முதுகு வலியும் போயிடும். இது எல்லாமே சித்த மருத்துவ நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. பவளமல்லி இலை கஷாயம் எப்படி செய்யறதுங்கிறத பாத்துக்கலாம். தேவையான பொருட்கள்: பவளமல்லி இலை ஏழு, மிளகு இரண்டு, எலுமிச்சை சாறு அரை டீஸ்பூன். தண்ணீர்ல பவளமல்லி இலையுடைய சாறை எடுத்து அதை கொதிக்க வச்சு நூறு மில்லிகிராம் காய்ச்சி அதோட மிளகு மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து உணவுக்கு முன்னாடி மூணு வேளை சாப்பிட்டு வர நிபா வைரஸ் அழிய தொடங்கும்னு சித்த மருத்துவ குறிப்புகள் சொல்லுது.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu ல சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.